மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக பதிவாகிட்டு இருக்குங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், எச்சரிக்கை எல்லாமே கொடுத்தோம், கொடுக்காம கிடையாது. நிறைய மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் வந்து அதிகரிக்க போகுது அப்படிங்கிற தகவலும் நம்ம சொல்லியிருந்தோம். அதே போலவே இன்னும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக தீவிரமான மழை பொழிவு எல்லாமே பதிவாகிட்டு இருக்கு. நீங்க மறக்காம ஒரு லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தீவிரமான மழை பொழிவுகளை தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்களை நம்ம பார்க்க தாங்க போறோம். சரி, இப்போ நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா பார்த்துடலாம். நீங்க ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. முதலாவதாக கனமழை மிக மிக தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இந்த 4 மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். இந்த திருவள்ளூர் மாவட்டங்கள், காஞ்சிபுரத்துல மழையே வராதாங்க, எங்க ஊர்ல எப்பங்க மழை வரும் அப்படின்னு இதே கமெண்ட் தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையில போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பலத்த மழை ரொம்பவே தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில். இந்த மழை பொறுத்த வரைக்கும் 8ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் விட்டு விட்டு நமக்கு பதிவாகும். இதெல்லாம் இது எதார்ச்சியா பெய்யக்கூடிய மழையே கண்டிப்பா கிடையாது. ஏதோ தற்செயலா எதார்ச்சியா பெய்யக்கூடிய மழையே கிடையாது. முன்னாடியே டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுக்கு 4ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா முந்தைய வானிலை அறிக்கையில நீங்க போய் பார்க்கலாம். அந்த 4ஆம் தேதி அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். 4, 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகள்ல. அதே போலதாங்க இப்போ நமக்கு கடலோர மாவட்டங்கள்ல கனமழைங்கிறது ரொம்பவே தீவிரமாகி இருக்குங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய பெருமழையிலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய வெள்ளம் ஏற்படுற அளவுக்கு நமக்கு மழையினுடைய தீவிரமும் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சென்னை, செங்கல்பட்டு, தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகளை எதிர்பாருங்க. விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்களுக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். மாலை மற்றும் இரவு நேரங்கள் தான். காலை மற்றும் பகல் நேரங்கள்ல வான மேகமூட்டமும் சில இடங்கள்ல வெயிலுடைய தாக்கம் இருக்கும். ஆனா மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல தான் இந்த இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாகவே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து நம்ம எச்சரிக்கை கொடுத்தபடியே பல்வேறு பகுதிகளில் மழை வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. அதுக்கப்புறமா உள் மாவட்டத்திலையும் கனமழை எதிர்பாருங்க. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். அதுல குறிப்பாக தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், ஒசூர், தேன்கனிக்கோட்டை, அதுக்கப்புறமா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இது போன்ற மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில இடங்கள்ல காற்றுடன் கூடிய கனமழையும் ரொம்ப அதிகமாவே பதிவாகும். நிறைய இடத்துல இது போல நமக்கு மழை பொழிவு தாங்க நம்ம தமிழ்நாட்டுல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க போகிறோம். இது வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் மழை வந்திருக்கலாம், இல்ல மழையே பெய்யாம இருக்கலாம். எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் சரிவர மழை பெய்யலையோ அந்தந்த பகுதிகளுக்கு தான் கனமழை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகவே வெளுத்து வாங்கிரும்.
ஆகவே விட்டு விட்டு நமக்கு பலத்த மழைங்கிறது அதிகமாக நம்ம எதிர்பாருங்க. பெய்யாத பகுதிகள், மழை இதுவரைக்கும் சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கும் மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது கொட்டி தீர்த்துரும். வட தமிழக உள் மாவட்டங்களும் வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மிக தீவிரமான மழை பொழிவுகளை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உறுதியாக நம்ம எதிர்பார்த்திடலாம். தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம், டெல்டா மாவட்டத்துல மழை வருமாங்க, எங்களுக்கெல்லாம் எப்படிங்க மழை வருமான்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டத்தில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் உண்டு. திருச்சி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் கொஞ்சம் உஷாராவே இருங்க. உங்களுக்கெல்லாம் நமக்கு வரப்போகிற நாட்களிலும் சரி, வரப்போகிற நேரங்களிலும் மழை பொழிவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். புதுக்கோட்டை மற்றும் திருச்சியில கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போறோம். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், அதுக்கப்புறமா மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறதும் நமக்கு எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் அடுத்து வரக்கூடிய 9ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் காத்திருக்கு. ஏன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நமக்கு தமிழ்நாட்டுல மழை குறையும். 11ஆம் தேதி 10ஆம் தேதி வரைக்கும் அதிகபட்சம் நமக்கு மழை பொழிவுங்கிறது எங்கெங்கெல்லாம் சரிவர மழை பெய்யாம இருந்துச்சோ அங்க எல்லாமே கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் இந்த கனமழையானது ரொம்பவே தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே இதுவரைக்கும் மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறதுனால மாலை மற்றும் இரவு நேரங்களில் சில இடங்கள்ல பலமான சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழையும் நமக்கு வந்து கொட்டி தீர்த்துரும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல ஒரு சில இடங்கள்ல பரவலாக மிதமானதுல இருந்து கனமழை அப்படிங்கிறது ஆங்காங்கே பதிவானாலும் கேரள தமிழக எல்லையோர பகுதிகளில் மிக கனமழைங்கிறது கொட்டி தீர்த்துரும். ஏன்னா தென்மேற்கு பருவமழை அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே தீவிரமா இருக்க போதுங்க. கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையும் கடலோர பகுதிகளுக்கு அதீத கனமழையும் இந்த 3 மாநிலங்கள்ல பதிவாகும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழை வரைக்குமே நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் பலத்த மழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கிரும். ஆகவே உள் மாவட்டங்கள் முதற்கொண்டு மிக தீவிரமான மழை உண்டு. திருப்பூர் மற்றும் ஈரோடுல மழை வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் பலத்த மழை உண்டு. அதனால மழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகமே தேவையே கிடையாது. அடுத்து வரக்கூடிய 3லிருந்து 4 நாட்களுக்கும் இந்த தீவிரமான மழை அப்படிங்கிறது நிச்சயமா கிடைச்சிரும். சில இடங்கள்ல பலமான சூறாவளி காற்றும் வீச வாய்ப்புகள் இருக்கு. பல இடங்கள் பல பகுதிகளில் மிக மிக கடுமையான சூறாவளி காற்று அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமாக இருக்கும். காற்றுடன் கூடிய கனமழையும் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலும் பரவலாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஜூன் 11ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரை கொஞ்சம் மழை ஓய்வு கொடுக்கும். இந்த ஜூன் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் மழை சற்று ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அது வரைக்கும் மழை ஓய்வு கொடுக்கவே கொடுக்காதுங்க. இன்னும் ஒரு 5 நாட்களுக்கு மழை ஓய்வு கொடுக்காம நிறைய மாவட்டங்கள்ல இந்த கனமழை அப்படிங்கிறது புரட்டி போடும். அதே போல வங்கக்கடல் பகுதிகளிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உருவாகி தொடர்ந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும். தமிழ்நாட்டுல கரை கடக்க வாய்ப்பு கிடையாது. வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரக்கூடும். அதே போல அரபிக்கடல் பகுதிகளிலும் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி மகாராஷ்டிரா மாநிலங்களில் அதீத கனமழை ஒரு 50 சென்டிமீட்டராவது நமக்கு மழையை மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல பார்த்திடலாம். அந்த அளவிற்கு மிக கடும் வெள்ளம் ஏற்பட போது மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா மாநிலங்கள்ல. இதனால நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய நீர் அளவு வந்து அதிகரிக்க போகுது. ஏன்னா கர்நாடகா மாநிலங்கள்ல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிக கனமழை பதிவாகிறதுனால மேட்டூருக்கு நீர் வரத்து வந்து ரொம்பவே தீவிரமாக இருக்கும். எந்தெந்த அணைகள்ல நீர்மட்டம் ரொம்ப குறைவாக இருக்கோ இன்னும் ஒரு 20 நாட்கள்ல எல்லா அணைகளிலும் நீர்மட்டம் வந்து மிக கடுமையாக உயர வாய்ப்புகள் இருக்கு. அதனால வறண்டு போன ஏரிகள், குளங்கள், அணைகள் எல்லாமே சீக்கிரமாக நமக்கு நிரம்ப போகுது. விவசாயிகள் நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்தியிருந்தீங்க, எப்பதாங்க இந்த மேட்டூர் அணை நிரம்பும்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதத்திற்குள்ள நமக்கு நிறைய நீர்வரத்து அப்படிங்கிறது அதிகமாகவே மேட்டூருக்கு வந்து இருக்கும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் அணை பகுதிகளில் நமக்கு நீர்வரத்து அதிகரிச்சிடும். டெல்டா மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பும் இருக்கு. அதுக்காக நமக்கு ஒரு பக்கம் கர்நாடகாவில் நமக்கு மழையுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களிலும் கனமழைங்கிறது நாளுக்கு நாள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிரமாக கூடும். ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக இருங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே லைக் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.